அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மீன ராசிக்கார நீர்கள் இது தெய்வம் எடுத்த முடிவு டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இது நாள் வரைக்கும் ஏற்படாத அளவுக்கு மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில நீ பார்க்க போகிறார் அந்த அளவுக்கு உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுதா சாமி நினைச்சு பார்க்க அளவுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்குமா சாமி எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமா சொல்ல முடியுங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஏற்படாத அந்த மாற்றங்களும் நன்மை கலந்த சந்தோஷமும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வீட்டை தேடி வரப்போகுது இப்ப வரைக்கும் சொல்ல போனா இந்த மீன்ராசினுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல புது புது பிரச்சனைகளும் கவலைகளும் தாங்க ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா மனசுல உள்ள சந்தோஷமா இருக்க முடியாம தேவையில்லாத நிறைய விஷயம் நினைச்சு மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள் எப்பவுமே இவங்களுடைய குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்ல கலட்டா சண்டை அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு நடந்துகிட்டேதான் தான் இருக்கும் இப்போ வரைக்கும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கை ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமா தாங்க இருக்கு இன்னைக்கு தீந்திரும் நாளைக்கு தீந்துரும் எதிர்பார்ப்பு மட்டுமே தான் இந்த மீனராசினிடம் அதிகமா இருக்கு தவிர பிரச்சனைல இருந்து வெளிவர முடியுமான்னு யோசிச்சா வாழ்க்கையில அவ்வளவுதான் நம்மளுடைய வாழ்க்கை பிரச்சனைக்குள்ளே தான் நம்ம வாழணும் அப்படின்ற மன வேதனைப்படக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் இன்னைக்கு மாறிட்டும் நாளைக்கு மாறணும் எதிர்பார்த்த வாழ்க்கை மாறலேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை மாத்த தானே முயற்சி செய்தால் மட்டுமே தான் உண்டுன்னு இந்த மீனராசிக்காரர்கள் முடிவே பண்ணிட்டாங்க அதற்கான முயற்சிகளை தாங்க இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளுமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் அந்த நாள் விடிஞ்சு இரவு முடிவதற்கு முன்பாக கண்களில் கண்ணீர் வருது கண்டிப்பா நடக்கக்கூடிய விஷயங்கள் சந்தோஷம் வேறு இல்லையாங்க கண்களிலிருந்து கண்ணீர் துளி அப்படியே பாரப்பாரியா கொட்ட ஆரம்பிச்சிடும் இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு இதுல இருந்து தான் மிகப்பெரிய ஆசைன்னு சொல்ல முடியும் ஆனா என்னதான் இவங்க ஆசைப்பட்டாலும் கடவுளுடைய அனுகிரகம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா அது கிடைக்கணும்ல அது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இல்லாம இருந்துச்சுன்னா சொல்லணுங்க ஆனா என்னமோ தெரியலங்க உங்களுடைய வாழ்க்கையில அந்த கடவுளுடைய அனுகிரகம் இப்போது கிடைச்சிருச்சு இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம்லாம் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு சாமி இப்பெல்லாம் கஷ்டப்படுற சாமின்னு நீங்க சொல்லவே மாட்டேங்க ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் கஷ்டங்களுமே முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் ஒரே நாளில் தீரும்னா நீங்கள் நம்புவீங்களா நம்பவே மாட்டீங்க எப்படி நம்புவீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை இருக்காது அப்படி இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும்னு சொன்னால் நீங்கள் எப்படி நம்புவீங்க அதெல்லாம் ஏற்படாது சாமி இப்படியே தான் நாங்கள் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நினச்சி வார்த்தைப்படுவீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில முழு மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இப்ப வரைக்கும் நிகழாத மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சரி எந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் சம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மட்டுமே தான் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அதை தவிர்த்துட்டு எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில மாறாக நடக்காதுங்க அப்படி என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா அது என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சு மகிழ்ச்சிகள் வந்து தேடி வரப்போகுது இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச அந்த துன்பங்கள் எல்லாம் எப்படி முழுவதுமாக உங்க வாழ்க்கையை விட்டு போக போகுதுன்றதை பத்தி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையல் இருப்பினும் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரிங்களா சரி இப்ப நம்ம ஆரம்பிக்கலாமா முதல் விஷயம் அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே எங்க இருந்து சொல்ல போற அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருந்து நான் ஆரம்பிக்கிறேங்க உங்களுடைய வீட்டுல எப்போதுமே பாத்தீங்கன்னா புது புது அளவிலான பிரச்சனைகளும் சண்டைகளும் அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வருமானு நினைச்சிங்கன்னா வருமானு யோசிச்சிங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அடிக்கடி குடும்பத்துல சண்டைகள் அப்படின்ற ஒண்ணு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கோங்க சண்டை இவங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தை பத்தி சொல்லணும் அவசியம் இல்லை அதிகப்படியான சண்டை ஏற்படுதுன்னா அது இவங்களுடைய வாழ்க்கையா தான் இருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட சண்டை பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம மகிழ்ச்சியான சில விஷயங்கள் என்பது ஏற்படும் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாத்தையும் இழந்துட்டு வர்த்தப்பட்டிருக்கீங்க பாத்தீங்களா அது எல்லாமே மீண்டு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாகவே மாறப்போகுதுங்க இப்ப வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்த நினைச்சு தான் இருக்கீங்க இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம் எத்தனை விஷயங்கள் நினைச்சு உங்களுடைய மனசுக்குள்ள போட்டு நீங்க எந்த அளவுக்கு வர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த வருத்தத்திலிருந்து நீங்க வெளிவிடுவதற்கான வாய்ப்பாக இருக்கும் இனி வரக்கூடிய அந்த சிறு காலங்கள் நீங்க எதிர்பார்த்தது போல ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறுங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை துன்ப கஷ்டங்களும் நீங்க போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கை இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அதிகப்படிய நபர்கள் துரோகிகள் தாங்க இருக்காங்க அந்த துரோகிகளிடமிருந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக காப்பாற்றி கொள்ளப் போகிறீர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் அப்படிப்பட்ட அதாவது நிறைய நபர்களை பார்த்து பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது முழுமையான மாற்றங்கள் என்பது இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில் இனியும் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பம் வரும்னு நினச்சி பயந்தீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம் மட்டுமே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரவே வராதுங்க வாழ்நாள் முழுக்க அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைய வாழ இருக்கிறார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் இனி கவலைப்படாமலும் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும் உங்கள் வாழ்க்கையில் இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் தொழில் தொடங்கி லாபமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய இந்த மீன்ராசினுடைய வாழ்க்கையில் தொழில் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும் இப்போ வரைக்கும் தொழில் தொடங்கிட்ட சமயம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகலை பல வருஷ ஆயிடுச்சு ஆனால் தொழில் லாபமே இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டிருக்கீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில தொழில் லாபமே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேங்க ஏன்னா முழுக்க முழுக்க தொழில அந்த அளவுக்கு உங்களை உயர்த்தி கொண்டு செல்ல போகுதுங்க இப்ப வரைக்கும் ஏற்படாத அந்த மாற்றங்கள் மாற்று நிகழ்வுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நடக்கும் இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நீங்க அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரப்போகுது இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய விதமாகவும் மாறி நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே மாறிடுச்சு இனி நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக எப்போ இருக்கும் எப்படி இருக்கும்ன்றதுதான் மிகப்பெரிய கேள்வி அது இன்னும் சிறிது நாட்களிலேயே மாறும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இந்த மீனராசிக்காரர்கள் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்ல போனால் நினைச்சது எதுவுமே நடக்கின்ற ஒரு இருந்துச்சு இல்லை ஆனா இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கிடும் அது மட்டும் இல்லைங்க இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டியது இருக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்திடும் அதுல எந்த ஒரு மாற்றுக்கட்டும் கிடையாது ஆனா நீங்க ஒரு பரிகாரம் செய்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படி என்ன சமயம் பரிகாரம் செய்யும் அது ரொம்ப பெரிய விஷயமா இதுக்கு இருக்காதுங்க ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான் முதல் விஷயம் இந்த மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது ரெண்டு சொல்றேன் இந்த ரெண்டுல உங்களால எது முடியுமோ அதை செய்யலாம் இதுதான் கட்டாயம் கிடையாது எது சரிங்களா நீங்கள் உங்களுடைய வீட்டில் வச்சு வரும் வியாழக்கிழமையில குரு பகவானுடைய மந்திர சொற்களை ஏதாவது ஒண்ணு உச்சரிக்க வேண்டும் வரும் வாரம் வருகின்ற வியாழக்கிழமையில அப்படி வாரம் வாரம் வருகின்ற வியாழக்கிழமையில மந்திர சொற்களை உச்சரிக்க முடியலன்ற போது நீங்க உங்களுடைய வீட்டிலிருந்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரும்போது அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை உங்களுடைய வீட்டுக்கு நீங்க எட்டு வரணும் இப்படி உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்க அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை எட்டு வருவதுங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது முக்கியமா அப்படி எட்டு வரக்கூடிய மண்ணை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல நீங்க கெட்டி வைக்கணும் இப்படி வீட்டு நிலைவாசலுக்கு கொண்டு வந்த அந்த மண்ணை எடுத்து கெட்டி வைப்பது மூலியமா உங்க வாழ்க்கையில ரொம்ப வருஷமா இல்ல மாசமா கூட வச்சுக்கலாங்க நடக்காமல் போன எல்லாத்தையுமே இதன் மூலியமா நடக்க வைக்க முடியும் ஏன்னா இதனுடைய சக்தி என்பது அந்த அளவுக்கு அதிகமான ஒன்று நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டில இருந்து கோவிலுக்கு போயிட்டு எடுத்துட்டு வந்து வீட்டுல வைக்கிறது மூலியமா நாட்கள் கணக்கா வருஷம் கணக்கா இல்ல மாசங்கள் கணக்கா நடக்காமல் போனது கூட நடக்க ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும் ஏன்னா இது அந்த அளவுக்கு விசேஷமான ஒன்று எளிமையான ஒரு பரிகாரம் கூட விருப்பம் இருந்தா நம்பிக்கை இருந்தா செய்ய கண்டிப்பா யாரையும் யாரையும் கட்டாயப்படுத்தி இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய வைக்க முடியுமான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அதனால முழுமையான மனசும் நம்பிக்கொண்டும் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க இது முழுக்க முழுக்க வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும் எதிர்பார்த்த போல வாழ்க்கை அமைவதற்கு இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம் நம்பிக்கையோடு செய்து வாருங்கள் நல்லதே நடக்கட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு செய்து வந்தால் நடக்கும் நம்பிக்கையோடு செய்யுங்கள் நல்லது நடக்கட்டும் நன்றி வணக்கம்